உங்கள் பேர் சொல்லுமா?
என் பேர் சூரியகாந்தி சார்.
சூரியகாந்தி.
சூரியகாந்தி.
என்ன ஊர்மா அது?
எரவலம்.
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 சரிம்மா, இப்போ உங்கள் ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தோம்னு நினைக்கிறேன் நாங்கள், இல்லைங்களா?
ஆமாம், ஒரு வாரமாக
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்ததுக்கப்புறம் உங்கள் ஆடு எப்படி இருந்தது, என்ன ப்ராப்ளத்தில் இருந்ததுமா?
மேயாதவே இருந்துச்சு சார். வாய் வழியாக தண்ணி வந்துச்சு. ஒரு வாய் வழியாக புண்ணு, வாயை திறந்து புல்லு மேய முடியல.
மேயாமல் இருந்தது, வாழ்வே தண்ணி வந்துச்சு. சரி,
இப்போ இந்த மருந்து போட்ட பிறகு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரமாக நல்லா தான் அந்த ஆடு மேய்ஞ்சின்னு இருக்குது.
இது ஒரு வாரமாக கொடுத்து வரீங்க, இப்போ நல்லா இருக்குது. இப்போ அந்த ஆடு ஏதோ படுத்து கிடந்தது, சோர்ந்து கிடந்தது மாதிரி சொன்னீங்க இல்லைங்களா?
பரவாயில்ல சார். இல்லைங்க சார், இப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குதுங்களா?
இது கொடுத்த அன்றைக்கும் போட்டால் தொடர்ந்து பண்ணின்னு வரோம்.
ம்.
முன்னாடி சிஎஃப்சின்னு இருந்துச்சு. இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா அதில் சில மூலிகைகள்லாம் அடிஷ்னலாக ஆட் பண்ணதுனால அதை அட்வான்ஸ்டு பெட்வெட்டாக மாற்றிருக்காங்க. அந்த CFC பேர் வந்து பார்த்தோன்னா அந்த ஃபுல் அப்ரிவேஷன் கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், அது வேறு இது வேறுன்னு சொல்லிட்டு ரெண்டும் ஒன்று தான். சரி, இது வந்து ஆடுங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கொடுக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த செரிமான பிரச்சனையை சரி செய்யும். கழிச்சல் இருக்கிறது, குழ குழன்னு போடுறது, அது மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு பருக்கியாக போடுற மாதிரி நல்லா செரித்து ஆட்டு புழுக்க எப்படி வருமோ அது மாதிரி தெளிவாக போடும். ஆடு ரொம்ப தெளிவாக இருக்கும். மழை சீசன்லாம் வரக்கூடிய இந்த சளி பிரச்சனை, வாயில் புண்ணு மாதிரி வரும் பாருங்க, அந்த பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே இருக்காது, சரியாயிடும். ஆடு குட்டி போடுது அப்படின்னா ஆட்டுக்குட்டிக்கு தேவையான பால் வந்து பார்த்தீங்கன்னா 2 குட்டி போடுது, 3 குட்டி போடுதுன்னா அதுக்கு தேவையான பால் நல்லா சத்தாக திடமாக இருக்கும். அதே சமயத்தில் பாலும் நல்லா கிடைக்கும். பால் பத்தாமல் போகிற அந்த பிரச்சனைகள் இருக்காது. வெயிட் நல்லா ஏறும். அதே சமயத்தில் இந்த பக்ரீத் பண்டிகைக்காக வளர்க்குறாங்கன்னா அந்த கெடாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல weight gain ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிடைக்கும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுங்களுக்கு 5 கிராம் கொடுத்தா போதும், நல்ல ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். ஆடு ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த மார்ட்டாலிட்டி இருக்காது, இறந்து போகிறது அது மாதிரி இருக்காது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புட்டை பிடிச்சிட்டு இருக்கிறது, செனை பிடிக்காமல் இருக்கிறது, அது மாதிரியான தொந்தரவே இருக்காது. செனை பிரச்சனைக்கு தேவையான மூலிகைகள்லாம் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஆடுக்கு வந்து பார்த்திங்கன்னா செனை பிடிக்க மாட்டேது, குட்டி போடலை அப்படின்ற பிரச்சனைகள் இப்போதைக்கு சுத்தமாக இருக்காது. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளை அனுப்பி வைப்போம். எப்படி பயன்படுத்தணுன்றதையும் சொல்லிக் கொடுப்போம். நன்றி. இது velladu கொடுக்கலாம், அதுக்கு அடுத்தது கொடியாட்டுக்கு கொடுக்கலாம், செம்மறி ஆட்டுக்கு கொடுக்கலாம். தாராளமாக எல்லா விதமான ஆட்டு வகைகளுக்குமே நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த பெட்வெட்டை கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல weight gain இருக்கும், நோய்கள் எதுவும் வராது, ஆடுகள் எதுவும் இறந்து போகாது, புட்டை பிடிக்கிறது அது மாதிரியான எந்த பிரச்சனையுமே இதில் இருக்காது. ஒரு நாளைக்கு பெரிய ஆடுக்கு 5 கிராம் கொடுத்தா போதும். அதுவே குட்டி ஆடு சின்னதாக இருக்குது அப்படின்னா 2 கிராம் கொடுத்தா போதும். ஆடுனுடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த அதில் ஒரு ஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்தா போதும். குட்டி ஆடுனா அரை ஸ்பூனு, பெரிய ஆடுனா ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதுமானதாக இருக்கும். 5 கிராம் பெரிய ஆட்டுக்கு, சின்ன ஆட்டுக்குன்னா 2 கிராம் அளவில் சொல்லப்போனால். ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு ஆகும் செலவுன்னு பார்த்தோன்னா 5 ரூபா ஆகும். ஒரு மாதத்துக்கு 150 ரூபா செலவாகும். இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் நிறைய நம்மளுக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து இந்த மருந்தை சரியாக பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் 7904938391. எல்லா ஊருக்கும் கொரியர் அனுப்பிச்சி கொடுக்க முடியும். உங்களுடைய அட்ரஸ் மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு கொரியர் மூலிமா உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி கொடுப்போம். நீங்கள் அங்கே வாங்கி பயன்படுத்தலாம். இது 3 வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூலிகை தான், எதுவும் வந்து கெமிக்கல் கிடையாது. அதனால் தைரியமாக பயப்படாமல் பயன்படுத்தலாம். நீங்கள் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.